பொதுவா சரித்திரத்தை கிமு கிபின்னு தான் பிரிப்பாங்க. அதே மாதிரி தமிழ் சினிமாவை காமு காப்பின்னு தாங்க பிரிக்கணும்.
அது என்ன காமு காப்பி?
கலைஞருக்கு முன், கலைஞருக்கு பின்.
தெளிவா சொல்லுங்க.
தெளிவா சொல்றதா நீங்க மேடையிலே பாருங்க. இயக்குனர் பேரரசு அவர்களுடைய எழுத்தில், தளபதி பிரபு அவர்களினுடைய இயக்கத்தில்.
வசனம் Kalaignar மு karunanidhi அப்படின்னு போட்டாவே அது வியாபாரம் ஆயிடும். அந்த அளவுக்கு அவர் வசனத்துல புகழ்பெற்று விளங்கினார் தமிழ் சினிமாவில். பல படங்கள் நாங்கள் வசனத்தை தேடும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, அவருடைய வசனத்தில் இன்னமும் நூறு வருடங்கள், இன்னும் பல நூறு வருடங்கள் ஆனாலும் அது வீரியமிக்கதாக இருக்கும். தமிழ் மக்களுக்கு பயங்கர ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய, பகுத்தறிவை புகுத்தக்கூடிய வசனங்களாக இருக்கும் அப்படின்றது எங்களுக்கே புரிஞ்சுது. இது எல்லாருக்கும் போய் சேரணும்னு தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இது மிக சிறப்பாக வந்திருக்கு.
உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ, உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ, வடிவழகினில் முகமதிலோ நிகரில் உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ. தேவி, என்னை அவசரமாக அழைத்து வரச் சொன்னது ஏனோ?
நாதா, நான் என் தாய் வீடு சென்று வர வேண்டும்.
ஓ, உனக்கு உன் தாயின் ஞாபகம் வந்துவிட்டதா?
ஆம் நாதா, தாங்கள் சொல்வது சத்தியம்.
சத்தியம் தவறாத, சத்தியம் தவறாத, சத்தியம் தவறாத உத்தமி உன் தாய் காண தடையேதும் உண்டோ, தடையேதும் உண்டோ. தேவி, நீ தாராளமாக சென்று வரலாம்.
நாதா, தங்கள் அனுமதிக்கு மிகவும் நன்றி. விடை கொடுங்கள்.
விடை தருமோ, விடை தருமோ, விடை தருமோ, விழிக்கு இமை விடை தருமோ,
வழி விடுமோ, வழி விடுமோ, வழி விடுமோ, நதிக்கு கரை வழி விடுமோ.
வழி தருவேன் நானே.
நாதா, போதும்.
போதுமா? நான்கு மணி நேரம் நீ கேட்பதற்கு நாற்பது பாடல்களோடு நங்கூரமிட்டது போல் இதே இடத்தில் காத்திருக்கிறேன். அதையெல்லாம் நீ கேட்க வேண்டாமா?
விடிந்துவிடும், விழா முடிந்துவிடும். நான் சென்று வருகிறேன்.
தேவி, தேவி, எட்டு கட்டையில் பாடுவதற்கு முட்டுக்கட்டை போட்டு விட்டாளே, என்ன செய்வேன்? என் சங்கீதத்திற்கு வந்த சோதனை. தேவி, தேவி, தேவி.
இப்படி தேரை இழுப்பது போல் வசனத்தை இழுத்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் திருவாரூரிலிருந்து ஒரு புரட்சி தேர், எழுச்சி தேர் வெள்ளித்திரையில் புதுமையை கிளப்பிக் கொண்டு வந்தது. அந்த தேர்தான் Kalaignar என்ற தமிழ் தேர். தமிழ் திரைக்கு கிடைத்த தங்கத்தேர். இந்த உலகம் கிறிஸ்துவிற்கு முன் கிறிஸ்துவிற்கு பின் என்று பிரிக்கப்பட்டது போல் தமிழ் சினிமா கலைஞருக்கு முன் கலைஞருக்கு பின் என்று பிரிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது கலைஞரின் எழுத்தில் நிமிர்ந்த சினிமாவை பார்ப்போம்.
எமை மீண்டும் தமிழகத்தில் எழிலுருவாய் உலவ விடுக என கட்டளையிடுகிறார்.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக.
கைகால்களை வெட்டி எறியுங்கள், முதுகெலும்பை நொறுக்குங்கள், அந்த மூர்க்கர்களை முண்டங்களை கொலை செய்யுங்கள்.
தூய என் மொழியின் மீது ஆணை, கொள்கையிலே பற்றுக் கொண்டவன், அதற்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய நெஞ்சு பெற்றவன்.
வேல்விழி மாதரிடம் வீரர்கள் ஜெயித்தார்கள் என்பதற்கு சரித்திரமே கிடையாது இளவரசி.
அவன் ரத்தத்தை எடுத்து நான் வைத்துக் கொண்ட திலகத்தின் ஈரம் இன்னும் காய்ந்ததாக எனக்கு தெரியவில்லை.
நல்லவரின் வாய் வழங்கும் நியாயத்தை நம்மில் வல்லவரின் வாழ் வழங்கட்டும் என்கிறார்.
காகிதப்பு மணக்காது, கயவர்களின் நியாயம் ஜெயிக்காது.
பட்டமரம் துளிர்க்காது, கெட்டபால் சுவைக்காது.
தாயே இருந்தவனை என் தாய் தடுத்தாலுகிறேன். கோட்டைக்குள்ளே கூடி பேசி கோலோச்சிய குணாளனை மறைத்துவிட்ட கொடியவரின் கொட்டம் விரைவில் அடங்கிய தீரும்.
எடுத்துக் கொள்ளும் அது வாழை, தடுத்துக் கொள்ளும் அது சாவை.
கண்ணீர் புலிகள் சாதித்ததை கத்தி முனையும் சாதித்ததில்லை என்பதை மறந்துவிட்டு சிரிக்காதே.
இங்கே ஜாதி சண்டை கிடையாது, ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது, சுயநலம் என்ற எண்ணமே கிடையாது.
அரசர் மக்களின் பிரதிநிதி, அவரை மக்கள் பார்க்க அனுமதி இல்லை என்றார் அவர் அபூர்வ பிறவியாகத்தானே இருக்க வேண்டும். மங்கையிடம் இன்பம் இருப்பது போல் மதுவிலே மயக்கம் இருப்பது போல் அப்பட்டமான உண்மை.
எங்கள் கலை கருவூலத்தின் மேல் யார் கை வைத்தால் அவர்கள் தலை கழுத்தில் இருக்கார். கலிங்கத்து பரணியை மறைக்க வந்த காரிருளே கால் பிளறி மீது கூட ஓடும்.
அன்பின் முன்னே, அறத்தின் முன்னே நன்றி கட்ட நாசகாரர்கள் உம்மை போன்ற துரோகிகள் வாழ்ந்ததே கிடையாது.
ஆண்டவன் பெயரால் ஆண்டவனுக்கு களங்கம்.
மனோகரா, பொறுத்தது போதும். இந்த அக்கிரம செயலுக்கு நான் பதில் சொல்லியாக வேண்டும்.
கண்ணகி, கையில் தனித்திரம்படம் வந்திருக்கும் கண்ணகி, உன்னை கொன்று குவித்த கொற்றவன் பழிக்கு பழி வாங்குகிறேன்.
நீ குரங்கிலிருந்து வளர்ந்தாயா? அந்த குரங்கு மனப்பான்மை உன்னை விட்டு குறைந்து விட்டதா என்று திரும்பிப்பா, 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 திரும்பிப்பா.
இந்த தாய் திருநாட்டை ஆண்ட தங்கம் எங்கே?
அண்ணாந்து தலைகுனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே?
நல்ல தமிழ் காவலன் எங்கே?
கம்பீரம் எங்கே?
சொல், எங்கே?
தீனகருணாகரனே நடராஜா நீலகண்டனே, தீனகருணாகரனே நடராஜா நீலகண்டனே. சகி, செய்தி தெரியுமா?
நாதா,
யாரோ புதுசாக மு karunanidhi என்று ஒருவர் வந்திருக்கிறாராம். கத்தி போன்ற வசனங்களால் கோடம்பாக்கத்தை சுத்தி வந்து மனிதர்களின் புத்தியை தெளிய வைக்கிறாராம். பத்தி பத்தியாக எழுதுகிறார்கள் பத்திரிகையில்.
நாதா, நாம் அவர்களுக்கு ஈடுகட்ட முடியுமா?
என் செய்குவேன் நானோ அந்த சராச
நாதா, வாருங்கள், ஓடிவிடலாம்.
ஓடிவிடலாம். என் செய்குவேன் நானோ அந்த சரா.